பெட்ரோல் குண்டு வீசிய விசமிகளை கைது செய். மத வெறி விசமிகளை கைது செய், கைது செய். மத்திய மாநில அரசுகளே, மார்க்சிஸ்ட் கட்சி தலைவர்கள் மீது, மார்க்சிஸ்ட் கட்சி தலைவர்கள் மீது, சிபிஎம் அலுவலர் மீது தொடர்ச்சியான தாக்குதல் நடத்த, தொடர்ச்சியான தாக்குதல் நடத்த மத வெறி கோழைகளை கண்டித்து போராட்டம். மார்க்சிஸ்ட் கட்சி போராட்டம். மத்திய மாநில அரசுகளே, மத்திய மாநில அரசுகளே, பாதுகாப்பு வழங்கு, பாதுகாப்பு வழங்கு. மார்க்சிஸ்ட் கட்சி தலைவர்களுக்கு
பிரச்சனையாக இருந்தாலும், நீட் தேர்வு பிரச்சனைகளாக இருந்தாலும் சரி, விவசாயிகளை வஞ்சிக்கின்ற பிரச்சனைகளாக இருந்தாலும் சரி, இப்படி பலதரப்பட்ட மக்களின் நாடு முழுவதும் இருக்கக்கூடிய பலதரப்பட்ட கருத்தாலும் கரத்தாலும் உழைக்கக்கூடிய உழைப்பாளி மக்களுடைய உழைப்பை சுரண்டுகின்ற வகையிலே அன்றாடம் வாங்கி சாப்பிடக்கூடிய அத்தியாவசிய பொருள்களோடு வரி உயர்வு என்ற பெயரில் விலைவாசி உயர்வை உயர்த்தி கொண்டு மிகப்பெரிய அந்நிய நாட்டு பெருமுதலாளிகளுக்கும் உள்நாட்டு வெளிநாட்டு முதலாளிகளுக்கும் கார்பரேட் கம்பெனிகளுக்கும் வரி செய்கை என்ற பெயரில் பல்லாயிரக்கணக்கான கோடி ரூபாயை வாரி வழங்கி கொண்டிருக்கின்ற பாசிச வெறிபிடித்த மத்திய பிஜேபி அரசாங்கம் கடைபிடிக்கின்ற இந்த மக்கள் விரோத கொள்கைகளை கண்டிக்கின்ற தகுதி ஒரே ஒரு மார்க்சிய கம்யூனிஸ்ட் கட்சியினுடைய தலைவர்களுக்கு மட்டும்தான் உண்டு. அந்த வகையில தான் இன்றைக்கு இந்த